பெரிய கும்மிடிப்பூண்டி தொகுதியை சேர்ந்தவன், பெரியவளூர் ஊராட்சி. என் பஞ்சாயத்தில் ஐம்பத்தி ஆறு ஏக்கர் ஏரி நிலம் இருக்குது. ஏரியில் சுமார் ரெண்டு ஏக்கர் நிலம் விவசாய அப்பாவி மக்கள் பயிர் வைக்கிறத வந்து பொதுப்பணித்துறை வந்து சும்மாவே முன் விரோதமாக தனிப்பட்ட நபர் பெட்டிஷன் கொடுக்கறத வச்சு ஆக்கிரமிப்பு வைக்கிறாங்க. இதே பெரியவளூர் பஞ்சாயத்தில் எம்டிசின்னு ஒரு தனியார் தொழிற்சாலை இருக்குது. நான்கு வருஷம் கோர்ட் ஆர்டர் வச்சு இதுவரை இடிக்காமல் கண்ணன் என்ற இ இ பொதுப்பணித்துறை இ வந்து இதுவரை இடிக்காமல் இருக்காரு. அப்பாவி மக்களை வந்து இடிக்கிறாரு. ஊனமுற்றவர் வந்து எண்பத்தஞ்சு பர்சன்ட், உணர் ஊனமுற்றவர் வந்து எழுபது பர்சன்ட், ஐம்பது பர்சன்ட் ஊனமுற்றவர் இருக்காரு. இவங்களெல்லாம் அப்பாவி மக்கள் வந்து சும்மா ரெண்டு ஏக்கர் நிலத்தை வந்து விவசாயம் பண்ணுறதை நாசகேடு பண்ணி பண்ணிட்டாங்க இன்னைக்கு. அதே தனிநபர் வந்து அவரு நூற்றி தொண்ணூற்றி எட்டில் புறம்போக்கு நிலம் வச்சுன்னு இருக்காரு. நிரு நிருபருன்னு ஏமாத்துறாரு, போலி நிருபருன்னு. சம்பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பெட்டிஷன் கொடுத்தேன், வட்டாட்சியாளர் வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பெட்டிஷன் கொடுத்தேன், எந்த காரணத்தையும் நடவடிக்கை எடுக்கல. இது மாவட்ட ஆட்சியர் தான் பதில் சொல்லணும், தமிழக முதல்வர் தான் இது காரணமாக இருக்கணும்.
இப்போ
சந்திரன் இது வரைக்கும் பிடபிள்யூ அளந்தது எங்களுக்கு தப்புன்னு சொல்லி சொல்கிறோம். இது வந்து இது அளந்தது இது வரைக்கும் ரெண்டு தடவை அளந்தாங்க, ரெண்டு தடவை அளந்தது தப்புன்றோம். மூணாவது தடவை அளந்து எங்களுக்கு கரெக்டாக முறையில் சர்வே பண்ணி எங்களுக்கு அந்த அறுபத்தி மூணு ஏக்கரையும் எங்களுக்கு கூட ஒப்படைக்கணும். இல்லை புது பொதுப்பணித்தை எடுத்துங்க. ஆனால் இது வரைக்கும் நிலம் எங்களுதுன்னு சொல்கிறாங்க, இது எங்களுதுன்றோம். இதுதான் பிரச்சனை. இது அளந்து அவங்க சரிப்படுத்தி கொடுக்க சொல்லி
ஏற்கனவே பொது பொதுப்பணித்துறை சார்பாக இந்த இடத்த அளந்தாங்களா ஐயா?
அளந்தாங்க, தப்பு அளந்துன்னு சொல்லிட்டு ஒரு தடவை மாற்றி போட்டாங்க கல். அவங்களே ஒரு தடவை அளந்து திருப்பி மறுபடியும் மாற்றி போட்டாங்க. இப்போ அதுவும் தப்புன்றாங்க. எல்லா பக்கம் நாலு பக்கம் அளந்தால் தானே எங்களுக்கு தெரியும். நாலு பக்கமும் அளக்கல, ஒரு பக்கம் மட்டும் அளந்து இது வரைக்கும் எங்களுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் எங்களை எல்லா பக்கம் சர்வே பண்ணி உங்களுக்கு மொத்த மொத்த ஏக்கரா நீங்கள் எடுத்துங்க, நாங்கள் வேணான்னு சொல்லி இந்த நிலம் உங்கள் நிலம் இருந்தால் எடுத்துக்கோ, எங்களுக்கு இது இல்லை பொதுப்பணித்துறையில் வரலன்றோம், அவ்வளோதான்.
இப்போ கம்பெனி உத்தரவு.
கொடுக்கல. அப்பாவி மக்கள் பயிர் வைக்கிறத ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க. தனியார் தொழிற்சாலை வந்து நாலு வருஷம் ஸ்டே வாங்கி கோர்ட்டில் ஆர்டர் வாங்கி அதை இடிக்காமல் அங்கேயும் ஒரு மூணு வீடு அப்பாவி மக்கள் இடித்து நாசம் பண்ணுறாங்க. ரெவன்யூ துறையில் நாங்கள் அளந்து தர சொல்கிறோம், அதுவும் அளந்து கொடுக்கல. மூணு பக்கம் டைரக்ஷன் பண்ணாமல் ஒரு பக்கம் மட்டும் அப்பாவி மக்கள் ஒரு ஒன்றரை ஏக்கர் நிலத்தை எட்டு குடும்பத்தை சேர்ந்த அப்பாவி மக்கள் ஊனமுற்றவர்களுக்கு கருணை அடிப்படையில் நாங்கள் என்ன கேட்குறோம், முப்பத்தஞ்சு நாள் டைம் கேட்குறோம். அதை பொறுக்காமல் பொதுப்பணித்துறை வந்து நாசம் பண்ணிட்டாங்க எங்களுக்கு. இதை.